அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். புதியதாக திருமணமான தம்பதிகள் வந்து ஒரு ரெண்டு கமெண்ட் படித்து பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது, நாங்கள் எதுக்கும் சேமிக்கணும்னு நாங்கள் நினைக்கல, நாங்கள் எப்படி சேமிக்கிறது? இன்னொருத்தர் வந்து ரெண்டு வருஷம் ஆயிருக்குங்க, நான் எப்படி வந்து சேமிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த பிகினர்ஸ்க்கு வந்து நம்ம சில டிப்ஸு சொல்லலாம் அப்படின்னு நான் பார்த்தேன். ஏன் அப்படின்னா, அவங்க கேட்டது எப்படின்னா, how to saved ஐம்பது பவுன் கோல்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய கமெண்ட் வந்து இப்படி இருந்தது. முதல்ல வந்து ரெண்டு வருஷம் வந்து வீணாக ஆயிடுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் பண்ண தவறுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு வருஷம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிடிச்சது வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், ஷாப்பிங் போனோம், சினிமா போகிறோம், அவுட்டர் நிறைய வெளியே சுற்றுறது, ட்ரெஸ்ஸுங்க வந்து ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு கிஃப்ட் பண்ணிக்கிறது, ஸ்பெண்டிங் மணி ஃபார் அதர்ஸ், இந்த மாதிரி நிறைய பணம் வீணாக போயிருக்கு. ஏன்னா எங்களுக்கும் வந்து இதுதான் நடந்திருக்கு நிறைய. அப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து நம்ம கையில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, நான் ஹாப்பியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க வரும், அந்த குழந்தைங்களுக்காக என்ன பண்ணுறோம், எவ்வளோ சேமிச்சிருக்கோம், அந்த குழந்தைக்கு ஒரு மூணு வருஷம் ஆன பிறகு ஸ்கூலில் சேர்க்கணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, அது பெண் குழந்தையாக இருந்தால் அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இருந்தே வந்து நம்ம கோல்டு சேமிக்கிறதாகட்டும், இல்லை பணமாக எடுத்து வைக்கிறதாகட்டும், இல்லை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பிளானுங்களாம் நிறைய நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடும். அதுக்கப்புறம் சரிங்க, அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பட்ஜெட் போட்டு நம்ம நம்ம பிளான் பண்ணி பட்ஜெட் பிளானிங் பண்ணி நீங்கள் வர சம்பளத்தை வந்து சேவிங்க்காக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் நான் ஒரு ஒரு அமௌண்ட்டோ இல்லை இவ்வளோ நகையோ சேமிக்கணும்னு கோல் ஃபிக்ஸ் பண்ணி பட்ஜெட் போட்டு நீங்கள் வாழ்க்கை நடத்த ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்ட் வீடாக இருக்குது அப்படின்னா லோ ரெண்ட்டு, அந்த வாடகை கம்மியாக இருக்கிற வீடாக போகிற பார்த்து போகிறது நல்லது. ஏன்னா நான் வர்ற காசை வந்து இப்போல்லாம் இருக்கிற வாடகை வந்து பதினஞ்சாயிரம் தான் ஸ்டார்ட்டே ஆகுது. பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி இந்த மாதிரி எவ்வளவோ இங்கெல்லாம் வந்து பெங்களூரில் அதிகமான வாடகை இருக்குது. நம்ம கம்மியான வீடும் இருக்குது, கம்மியாக காசு ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் இருக்கிற வீடும் இருக்குது. அதெல்லாம் வசதிகள் குறைவாக இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஒரு அஞ்சு வருஷம் அந்த மாதிரி வீட்டில் இருந்துட்டு நம்ம பண்ணோன்னா காசு கொஞ்சம் சேவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து சேலரி வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, சேவிங்க்காக பிரித்து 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 எடுத்து போட்டுடணும். நான் யூஸ் பண்ணது அப்படின்னா கோல்டு சீட்டு, வருஷம் வருஷம் ஒரு கோல்டு சீட்டு ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இதில் கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பவுன் ஆச்சும் நம்ம எடுக்க முடியும்.
அதே மாதிரி ஆர்டி பேங்க்கில் இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கணும். அந்த மாதிரி போட்டு வைக்கிறது நம்ம கோல்டாக சேமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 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 சீட்டு கோல்டு சீட்டில் ஒரு ரெண்டு சவரன் வருது அப்படின்னா ஆர்டி பேங்க்கில் போட்டால் அதில் ஒரு ஒரு சவரனு, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இது குழந்தைங்கள இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அந்த மாதிரிலாம் இருக்கும், அவங்க திருமணத்திற்கு பணம் வரும், அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் சீட்டு நம்பிக்கையானவங்களாக பார்த்து போடணும், இதுதான் முக்கியம். கரெக்டாக கொடுக்குறாங்க அப்படின்ற இடத்துல பார்த்து போடுங்க. இதில் கொஞ்சம் நான் சவரன் கோல்டுங்களை எடுக்கலாம். கோல்டு காயினாக வாங்கி வைக்கிற பழக்கம் சிலருக்கு இருக்கும். என்கிட்ட மாதம் மாதம் நான் மீதம் பண்ணுறேன், அதை நான் காயினாக வாங்கி வைக்கிறேன் அப்படின்னா அதுவும் பெஸ்ட்டு. ஏன்னா நான் எங்கள் ஃப்யூச்சரில் எதுக்காவது பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இல்லை வீடு கட்டுறீங்க, லேண்டு வாங்குறீங்கன்னா அப்போ அப்போ விற்கிறதுக்கோ வைக்கிறதுக்கோ உங்களுக்கு அப்படி பண்ணலாம். இல்லை திருமணம் ஆக குழந்தைக்கு நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்றவங்க கோல்டு காயின் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அவங்களுடைய திருமணத்திற்கு அப்போ புதியதாக டிசைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொருத்தையும் நீங்கள் பிரித்து பிரித்து சேமித்தா மட்டும்தான் நம்ம அந்த ஐம்பது பவுன் அப்படின்ற டார்கெட்டை அடைய முடியும். வருஷத்துக்கு அஞ்சு டு பத்து சவரன் கோல்டு வாங்குகிற பெரும்பாலும் அந்த மாதிரி இருக்காங்க. ஏன்னா நம்ம ஐம்பது சவரன் ரீச் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி கோல்டு அப்படிங்க இப்போ அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணால் மட்டும்தான் ஒரு ஐந்து சவரன் ஆச்சும் நீங்கள் ரீச் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ விற்கிற விலைவாசியில் அஞ்சு ஒரு வருஷத்தில் அஞ்சு சவரனா அப்படின்னு கேட்பீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணி சேர்த்து வைக்கலாம். நம்மளுடைய டார்கெட் ஐம்பது பவுன் அப்படின்னா மட்டும்தான் நம்ம ஒரு பத்து வருஷத்தில் நம்ம இது சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணலாம். இல்லை என்ன இன்னும் கம்மியாக சேர்க்குறேன்றவங்க உங்களுடைய விருப்பம். என்ன நம்மளுக்குன்னா நம்மளுடைய டார்கெட் கோல்டு ஒரு ஐம்பது பவுன் சேர்க்கணுன்ற ஒரு டார்கெட்டில் இருக்கும். வருஷத்துக்கு இவ்வளோ கிராம்னு சொல்லி கிராம் கணக்கு கூட வாங்கி வைக்கலாம். அப்புறமா வருமானத்தை அதிகப்படுத்தல் அவசியம். இப்போ வந்து நம்ம ஏதோ பண்ணின்னு இருக்கோம், ஹஸ்பண்ட் ஒருத்தரே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறாருன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு நினச்சி கூட வருமானத்தை அதிகப்படுத்த பெண்கள் கூட இருந்து ஏதாவது வேலை செய்யலாம், இல்லை எதனா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு வந்து குறையணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து வீட்டில் எனக்கு இதுக்கெல்லாம் வந்து மாதம் மாதம் ஹாஸ்பிட்டலுக்கே இவ்வளோ ஆகுங்க, மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கணுங்க அப்படின்றவங்க, ஏன்னா சத்தான உணவு சாப்பிடுவது அவசியம். அது வந்து நம்ம உணவு தான் வந்து மருந்துன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால சத்தான சாப்பாடாக பார்த்து சாப்பிட்றதுனாலையும் நம்மளுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றது கம்மியாகும். ஆறாவதாக வந்து சேவிங் வந்து பல விதமாக இருக்கணும். நான் ஒரே ஒரு கோல்டு சீட்டு மட்டும் போட்டுட்டேங்க, அதில் வருஷத்துக்கு நான் ஒரு தங்கம் வாங்குறேன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா மொத்த தொகையும் வந்து அங்கேயும் செலுத்த முடியாது. நம்மளுடைய சேமிப்பை பிரிக்கணும். சரி, என்ன மாதிரிலாம் பிரிக்கலாம் அப்படின்னா உண்டியல் சேமிப்புன்றது ரொம்பவே முக்கியம். இது வந்து மாதம் மாதம் ஒரு தொகை உண்டியலில் போடுறது, குழந்தைங்க ஸ்கூலுக்காகவோ இல்லை கட்டி நீங்கள் ஒரு தங்க நகைக்காகவோ உங்களால் முடிஞ்ச காசு செலவு போக மீதி இருக்கிறது அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து சேமிக்கலாம். இந்த சில்லறை சேமிப்பு அப்படின்னு இருக்குது. கடைக்கு போயிட்டு வந்தோன்னே சில்லறை காசுங்கெல்லாம் போட்டு வச்சு அது ஒரு ஹேபிட். அந்த அது நம்ம செய்கிற பழக்கங்கள் வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணினே இருந்தோம் அப்படின்னா அது நாளைக்கு பெரிய மாற்றங்களை தரும். நம்மளோட இந்த சேமிப்புன்ற ஒரு பழக்கம் வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் இன்றைக்கி பணத்தை சேர்த்து வச்சிங்க அப்படின்னா நாளைக்கு உங்களை அது சேவ் உங்களை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நியூ நோட் சேமிப்பு அப்படின்னு இருக்குது. புது புது நோட்டு நம்ம கைக்கு எப்போ வருதோ அதை தனியாக எடுத்து வச்சு தனியாக அதில் நான் ஒரு கிராம் வாங்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்சாக பண்ணுறது, சேலஞ்ச் செய்வது. வாரம் வந்து நான் இந்த வாரம் இவ்வளோ பணம் நான் சேமிச்சாகணும், மாதம் வந்து சேமிப்பு, இந்த மாதிரி எல்லாம் பலவிதமாக பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய டார்கெட்டை வந்து நம்ம அடைய முடியும். நான் வந்து இப்படி தான் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் பார்த்து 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 செஞ்சு என்னால் முடிஞ்ச ஒரு கிராம் ரெண்டு கிராம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வா இப்படி வச்சா மட்டும்தான் அது சவரன் கணக்கில் போகும். இது என்னுடைய டிப்பு. நான் யூஸ் பண்ணதை உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருக்குன்னுங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.